வயலூர் முருகன் துணை. அருணகிரிநாதர் இயற்றிய Vel Vaguppin ஆறாவது பாடல். சுடர்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். சுடர்பருதி ஒளிப்ப. சூரியனை வெறும் கண்ணால் சில நிமிடங்களுக்கு மேல் நம்மால் பார்க்க முடியாது. சூரியன் அப்பேற்பட்ட உஷ்ண கதிர்களை கொண்டது. அப்படி ஒளிரும் ஒளியை உடைய செங்கதிரோன் வேலின் ஒளியின் முன்பு தோற்றுப்போய் ஒளிந்து கொள்ளுமாம். நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப. இருள் நிறைந்த இரவுக்கு வெளிச்சம் தருவது நிலவு. நிலவின் குளிர்ந்த ஒளிக்கதிர்கள் வேலின் பிரகாசமான ஒளி முன்பு ஒளிந்து கொள்ளுமாம். அலை அடக்கு தழல் ஒளிப்ப. சமுத்திரத்தின் ஆழத்தில் ஒருவித அக்னி இருக்கும். கடல் அலைகள் பொங்கி உலகத்தை அழித்திராதபடி அது உஷ்ணத்தை அடக்கிக் கொண்டிருக்குமாம். இதுவே வடவாமுக அக்னி என்பது. இது ஒரு யுகத்தின் இறுதியில் உலகையே எரித்து விடுவதாக கருதப்படும் தீ. இந்த வடவை அனல் வேலின் ஒளி முன்பு தன்னை ஒளித்து கொள்ளும். வெளிச்சத்தின் மூலப்பொருளாகிய சூரியன், சந்திரன், அக்னி இம்மூன்றும் வேலின் பிரகாச ஞான ஒளிக்கு முன் தங்களை மறைத்து கொள்கிறது. வேலுடைய ஒளி பிரபாவம் எங்கும் பரவுகிறது. வேல் ஞான சக்தி என்பதால் இங்கு ஞான பிரகாசத்தை குறிப்பிடுகிறார் அருணகிரியார். வேலை வழிபட்டால் நமக்கு சிறந்த ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைத்தால் மனதில் தெளிவு ஏற்படும். சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுப்போம். அறிவு வளரும் போது வெற்றி கிடைக்கும், வாழ்க்கையும் சிறக்கும். நம் வாழ்க்கைக்கு எங்கெல்லாம் ஒளி தேவைப்படுகிறதோ அது போன்ற அனைத்து விஷயங்களுக்காகவும் இந்த பாடலை படிக்கலாம். தொழில் விருத்தி அடைந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்க, மனக்குழப்பம் நீங்கி ஒரு தெளிவு பிறக்க, மங்கள நிகழ்வுகள் நடைபெற, கண் பார்வை கோளாறுகள் சரியாக, தோல் வியாதிகள் சரியாக, தேகத்தில் புது பொலிவு ஏற்பட, தேஜஸ் கூட, நல்ல சிந்தனையும் இறை அருளும் பெற, நல்ல ஞானமான செயல்களை புரிய இந்த பாடலை படிக்கலாம்.
சுடர்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுகுமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப் பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடர்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுகுமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப் பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.